ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீட்டில் இன்றைக்கி சண்டேல எறா பிரியாணி செய்திருக்கேன். கொஞ்சம் எறா எடுத்து 65 பண்ணியிருக்கேன். இதை நான் எப்படி செய்கிறேன்னு உங்களோட நான் சமைச்சிக்கிட்டே ஷேர் பண்ணுறேன். சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சும் பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். Thank you friends, thank you farmers. Friends, எனக்கு உங்களுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. Thank you, thank you so much. Hello friends, இப்போ நமக்கு எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் தேவையான பட்டை, லவங்கம், கிராம்பு இதை போட்டு உங்கள் குடும்பத்தில் இது பிடிக்கும் அப்படின்னா இதோட விட்ருங்க. இல்லை சில பேருக்கு பிடிக்கலன்னா இந்த மாதிரி பொரிஞ்சதும் நீங்கள் சிலதை வெளியில் எடுத்துருங்க. பச்சை மிளகா வெங்காயம் சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம வதக்குறோம். வெங்காயம் நிறைய போட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் எறா பிரியாணிக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நமக்கு பொன்னிறமாக வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம இப்போ இதில் சேர்த்து வதக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கினதும் காரத்தூள் காஷ்மீர் சில்லி பவுடரை 2 ஸ்பூனு நம்ம இதில் சேர்த்துடுறோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த காஷ்மீர் தூள் போட்ட பிறகு பிரியாணி மசாலாவை நம்ம 2 டீஸ்பூன் அதுவும் சேர்க்குறோம். இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான உப்பு அளவாக போட்டுக்குங்க. இதை வதக்கிட்டு கையோட நம்ம இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா வதக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தக்காளி போட்டு வதக்கும் போது கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி தெளித்து நீங்கள் இதை மாதிரி எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்கிங்கன்னு வாங்க, அது தப்பில்லை. இப்போ நமக்கு எண்ணெய் பிரிஞ்சிடுச்சு. இப்போ தயிர் நான் 100 தயிரில் 100 ml பாதி தயிர் தான் ஊற்றுறேன். நம்ம குடும்பத்துக்கு அது போதும். இதையும் நல்லா இதோட மிக்ஸ் பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ புதினா கொத்தமல்லி நம்ம பாதி இப்போ சேர்த்துக்கலாம். இந்த தண்டுலாம் வந்து கொத்தமல்லியில் இந்த டைமில் சேர்த்துப்போம்.
இது கூடவே நம்ம எறா சுத்தம் பண்ணி வச்சுக்கிற எறாவை இதில் சேர்க்குறோம். இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுவோம். கொஞ்சம் ஃப்ளேம் ஏற்றிக்குவோம். இது ஒரு 2 நிமிஷம்தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதை பெரட்டி இப்படி வதக்கி எடுக்கிறோம். அரிசி வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளரு தண்ணி வைக்க போகிறோம். நீங்கள் அது கிலோ கணக்கில் அரிசியாக இருந்தால் கூட டம்ளரில் அளந்துக்குங்க. 1க்கு 1.5. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எறா பிரியாணின்றதுனால நம்ம ரொம்ப ஓவர் குக் பண்ணக்கூடாது. ஒரு 2 நிமிஷம்தான் நம்ம இதை வதக்கணும். இப்போ 1க்கு, அதாவது இதால் 1 கப்பு அரிசி, 1.5 கப்பு தண்ணி எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம இதை சேர்த்துக்குவோம். இப்போ நமக்கு தண்ணி கொதிக்கும் போது அரிசி சேர்த்துடுறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு பாருங்கள், அரிசி அந்த தண்ணி சரியாக வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம இந்த புதினா கொத்தமல்லியை இதெல்லாம் நல்லா தூவிக்கலாம். தூவிட்டு இல்லை லேசாக அப்படி ஒரு கரெக்டு இப்படி அரிசி உடையாமல் வரும், அதுக்காக தான். இப்போ நம்ம இந்த கருவேப்பிலையை இதில் இருக்கிற எசன்ஸ் இறங்குற மாதிரி நம்ம இதில் வைப்போம். வச்சு சிம்பிள் ஃப்ளேமில் வச்சு குக்கர் போட்டு மூடிடுவோம். இப்போ விசில்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் சிம்பிள் ஃப்ளேமில் வச்சு நம்ம மூடிட்டோம். சிம்பிள் ஃப்ளேமில் மறக்காமல் வச்சுருங்க. மூடிட்டேன். ஒரு விசிலு வந்தாலும் வரலைனாலும் 10 நிமிஷம் இது இருக்க போகுது. அப்புறம் குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் ஆறின பிறகு எடுக்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு அடுப்பை நிறுத்தியும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் எடுக்கிறோம். ஏரெல்லாம் போயிடுச்சு. இப்போ நமக்கு நம்ம வேணும்னா அந்த கருவேப்பிலையோட சேர்த்து எடுக்கலாம், இல்லை தனியாக கூட நம்ம எடுத்துடலாம். இதோடைய ஆயிலெல்லாம் இதில் இறங்கியிருக்கும். இப்போ நமக்கு அருமையான எறா பிரியாணி அடி பிடிக்காமல் அழகாக வந்திருக்கு. இப்போ நம்ம தட்டில் சர்வ் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.